மத்தவங்க செய்யற தவறுகளிலிருந்து நாம் கத்துக்கணும்னு சொல்றாங்களே அது எதுக்காக? நாமே அவ்வளவு தவறுகளையும் செஞ்சு கத்துக்கறதுக்கு நமக்கு ஆயுசு பத்தாதில்லையா? அதனால தான். ஏன் ஒலிம்பிக்ஸ் ஓட்டப்பந்தயத்தில அந்த நாட்டு வீரர் ஓடும்போது கீழே விழுந்து தூங்க தூங்க ஆரம்பிச்சிட்டார்? அவர் ஊக்க மருந்து சாப்பிடறதுக்கு பதில் தூக்க மருந்தை சாப்பிட்டுட்டாராம். ராமு: அவர் ஒரு மாதிரியான ஆள்னு எப்படி சொல்றீங்க? சோமு: சீசன் அப்போ குத்தாலத்துக்கு போய் ரூம் எடுத்து அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பாத்ரூம்ல வெந்நீர் வருமான்னு கேட்ட ஒரே ஆள் இவராத்தான் இருப்பார். ரவி: என்னங்க உங்க தோட்டம் வழியா குறுக்கே நான் ஸ்டேஷனுக்குப் போகலாமா? நான் அவசரமா நாலு முப்பது மணி ரயிலைப் பிடிக்கணும். ராமு: ஓ தாராளமா போகலாம். அங்கே இருக்கிற என் நாய் உங்களைப் பாத்துட்டா நீங்க ஸ்டேஷனுக்கு நாலு மணிக்கே போய்ச் சேர்ந்துடுவீங்க. ஒரு பள்ளி மாணவன் தன் ஆங்கில ஆசிரியரிடம் ஒரு சந்தேகம் கேட்டான். சார் ஆங்கிலத்தில் நடுரேன்னா என்ன சார் அர்த்தம்? குழப்பமடைந்த ஆசிரியர் பிறகு சொல்கிறேன்னு சமாளித்து ஐந்தாறு ஐந்தாறு டிக்ஷனரிகளில் அர்த்தம் தேடித் தேடி ஓய்ந்து போனார். பள்ளியில் அவனைக் கண்டால் காணாதது போல இருந்தார். இருந்தாலும் அந்த மாணவன் அவரை விடாமல் துளைத்து எடுத்தான். அர்த்தம் சொல்லுங்க சார். அவன் தொல்லை தாங்காத ஆசிரியர் அவனிடம் சரி ஸ்பெல்லிங் சொல்லு என்றார். அவன். அவன் நேச்சர் என்று சொல்ல கடுப்பாகிப் போனவர் ஏண்டா நேச்சர்னு சொல்லாமல் என்ன சாவடிக்கிறியேடா நீ உன்ன டி. சி. கொடுத்து இந்த ஸ்கூலை விட்டே அனுப்பறேன் பார்னு கத்தினார். உடனே மாணவன் ஆசிரியர் காலில் விழுந்து அழுதான் சார் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க என் ஃப்யூச்சரே வீணாயிடும். ஒரு பஸ் நிறைய பெண்கள் பிக்னிக் சென்ற போது அந்த பஸ் விபத்துக்குள்ளாகி அதில் பயணம் செய்த அனைவரும் இறந்து விட்டனர்.
அதனால் பாதிக்கப்பட்ட பல கணவன்மார்களும் ஒரு வாரம் அழுது ஒரு வாரம் விடாமல் அழுது தீர்த்தனர். ஆனால் சோமு மட்டும் ஒரு வாரத்தோடு அழுகையை நிறுத்தாமல் தொடர்ந்து அழுது கொண்டு இருந்தார். அவர் நண்பர் அவரை பார்த்து, நீங்கள் ஏன் விடாமல் அழுகிறீர்கள்? உங்கள் மனைவிதான் அந்த விபத்துக்குள்ளான பஸ்ஸில் போகவில்லையே என்று கேட்டதற்கு அவர், அந்த பஸ்ஸை அவ தவற விட்டுட்டா, அதனால தான் அழுகிறேன் என்றார் மிகுந்த சோகத்துடன். நோயாளி: டாக்டர், ஹார்ட் ஆபரேஷனுக்கு எதுக்கு கோடாரி, கடப்பாரை எல்லாம் எடுத்துட்டு வர்றீங்க? டாக்டர்: நீங்க ஒரு கல்நெஞ்சக்காரர்னு சொன்னாங்க. நண்பன்: தலைவர் ஒரு துறவி மாதிரின்னு எப்படி சொல்றே? நண்பன் டூ: ஆமா, நேர்மை, நாணயம், மனசாட்சி எல்லாத்தையும் துறந்துட்டாரே.